ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபித்து இந்த நேரத்தை ஒப்பு கொடுப்போம். நல்ல தகப்பனே, இந்த அருமையான இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஜீவனுள்ள தேவன் எங்கள் மத்தியிலே எங்களுக்கு ஜீவனை கொடுத்து உலாவிக் கொண்டு இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். உங்களோட தெய்வீக பிரசன்னம் இந்த இடத்தை நிரப்பட்டும், வந்த யாவரையும் திருப்திப்படுத்தட்டும். தேவ பிரசன்னம் வெளியரங்கமாக வெளிப்படட்டும். உம்மோட கரம் கிருபையாக நீட்டப்படட்டும். தேவ பிரசன்னம் இந்த மாதத்தை ஆவியானவர் இந்த ஆராதனை ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக தேவனோட பிரசன்னத்தினாலே இரக்கத்தின் கிருபையினாலே கர்த்தர் நடத்த போவதற்காக நன்றி செலுத்தி ஸ்தோத்திரிக்கிறோம் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இந்த அருமையான இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஐந்து மாதங்கள் நடத்தினவர் இந்த ஆறாவது மாதத்தையும் மேன்மையாக, மகிமையாக, பிரசன்னமாக, சந்தோஷமாக, பாதுகாப்பாக நடத்துவார் என்று விசுவாசத்தோடு ஆமென் சொல்லுவோமே. இந்த மாதத்தில் கர்த்தர் கொடுத்தடுக்கு அனுப்பப்பட்ட வேத பகுதியிலிருந்து வார்த்தை தியானிக்க போகிறோம். இந்த வார்த்தை நிச்சயமாக ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த வார்த்தை கேட்கிறவர்களுக்கும் பார்க்கிறவர்களுக்கும் வந்த யாவருக்கும் ஒரு அதிசயமாக ஆச்சரியமாக கர்த்தர் நடத்துவார். இந்த காலையில தேவ சமூகத்தில் கர்த்தர் காத்திருந்த போது கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை, உங்கள் குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்குவார். உங்கள் குறைவுகளை அவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். எப்படி நிறைவேற்றுவார் என்று வேதம் சொல்லுகிறது என்றால், கூப்பிடும் பொழுது வந்து நிறைவாக்குவார். மற்ற நேரத்தில் மற்றும் ஏமாற்றம் இருக்கும்போது, ஏமாற்றத்தில் இருக்கும் பொழுது தேடி வந்து நிறைவாக்குவார். நம்மளோட இயேசு ஆராதிக்கிற தேவன் இந்த மாதம் உங்களோட குறைவுகளை நீங்க கூப்பிடும் போது நிறைவாக்குவார். இரண்டாவதாக ஏமாற்றத்தில் நீங்கள் இருக்கும்போது தேடி வந்து குறைவுகளை நிறைவாக்குவார். நம்ம ஜீவனுள்ள தேவன் அப்படிப்பட்ட தேவனா இருக்கிறார். இதனால கொடுத்து அனுப்பின வேத பகுதி பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் எடுத்துக்கொள்வோம். எல்லாரும் எடுத்துக்கொள்வோம். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் விதமாக சொல்லுகிறது, என் தேவன்
என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம்
தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் இயேசுவுக்குள்
கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார்.
மகிமையில நிறைவாக்குவார். அதனால உறுதியாக புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் கடந்த மாதம் தகப்பனாரே கர்த்தர் சொன்னபடியே வானத்தை திறப்பேன்னு சொன்னபடியே உண்மையாக என்னால் சாட்சி சொல்ல முடியும். கடந்த மாதம் என்னை அப்படியாக நடத்தினார். Because my God is a good God. அவர் சொல்லுகிறது தான் செய்கிற தேவனா. இந்த மாதம் சொல்லுகிறார், தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி மகிமையில நிறைவாக்குவார் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு மனுஷருக்கும் அவரோட வாழ்க்கையில குறைவுகள் உண்டு. ஒரு சிலருக்கு சரீரத்தில் உடல்நலவு குறைவுகள் உண்டு, பண குறைவு, சிலருக்கு சமாதான குறைவு, சிலருக்கு சந்தோஷம் குறைவு, சிலருக்கு சரியான உத்தியோகம் ஊதியம் இல்லை என்று ஒரு குறைவு, ஒருவருக்கு பிள்ளை பாக்கியம் இல்லை என்று ஒரு குறைவு, சொல்லிக்கொண்டே பார்க்கலாம். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு குறைகளோடு இந்த காலை வேளையில வந்திருக்கலாம். ஒன்று மட்டும் என்னால் ஆணிதரமாக சொல்ல முடியும், நீ ஆராதிக்க தேடி வந்த தேவன் உன் குறைவுகளை நிறைவாக்குற தேவனா இருக்கிறார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய குறைவுகளை கிறிஸ்து இயேசுக்குள் நிறைவாக்குவா நிறைவாக்க நிறைவாக்குவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரெண்டு காரியத்தை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷத்திலிருந்து புத்தகத்திலிருந்து எடுத்துக்கொள்வோமானா, யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம் விதமாக சொல்லுகிறது.
இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை
It was a first miracle by the God. இயேசுவால ஃபர்ஸ்ட் மிராக்கிள் வேதத்தில் பார்க்கும் பொழுது அதுதான் இன்னைக்கு தியானிக்க போறோம். இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை
அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார்.
செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார்.
இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள்.
இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள்.
திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றாள்.
ம் இல்லை என்றார்கள்.
அதற்கு இயேசு, ஸ்திரீயே, உனக்கும் எனக்கும் என்ன?
ம் ஸ்திரீயே, உனக்கும் எனக்கும் என்ன?
என் வேளை இன்னும் வரவில்லை என்றார்.
அன்பான தேவ பிள்ளைகளை, யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினோரு வசனம் சொல்லுகிறது, இந்த முதல் அற்புதத்தை அவர் மகிமை தம்முடைய மகிமையினால வெளிப்படுத்தினார். நான் விசுவாசிக்கிறேன், இந்த மாதம் இந்த காலை முதல் நாளில, இந்த காலையில இயேசுவை தேடி வந்த நாளில, இந்த காலையில கர்த்தர் சொன்ன இந்த முதல் காலை ஜாம வேளையில கர்த்தர் தேடி வந்து உங்களை பார்த்து சொல்றார், உங்களுக்கு உங்களோட குறைவுகளை மகிமையினால நிச்சயமா நிறைவாக்குவார். அங்க இருந்து தாய் அவரை, வசனத்தை வாசிப்போம். தாய் அவரை, இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன?
அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன? என் வேளை இன்னும் வரவில்லை என்றார்.
எஸ்.
அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள்.
ம் ம் ம்
யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறையின்படியே ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்கதாக ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது.
ம் ம் நோக்கி
இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்றார்.
ம்
அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரரிடத்தில் கொண்டு போங்கள் என்றார்.
ம் ம் கொண்டு போனார்கள்.
அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சரசம் எங்கிருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான்.
ம் ம் ம்
நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான்.
வைத்திருந்தீர் என்றான்.
இவ்விதமாக.
இவ்விதமாக
இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார்.
ம் தம்முடைய மகிமையை அழகாக வெளிப்படுத்தினார் என்று அழகாக வேதத்தில் எழுதப்பட்டு முதல் அற்புதத்தை கொடுத்து செய்திருக்கிறார். இந்த கால வேளையில் அன்பான தேவ, இந்த கால வேளையில நிச்சயமாக இயேசு கிறிஸ்து குறைகளை அன்றைக்கு அற்புதம் செய்திருப்பார். ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், இயேசு நாமத்தில் இன்னைக்கு இந்த கால வேளை முதல் காலம் வந்தவர்களோட குறைவுகளை கர்த்தர் நிச்சயமா நிறைவேற்றுவார். அன்றைக்கு கானா ஒரு திருமணத்துக்கு இயேசு அழைக்கப்பட்டிருந்தார். அவர் சீஷரும் அழைக்கப்பட்டிருந்த வேதவசனம் சொல்லுகிறது. அந்த திருமணத்தில் திராட்சை ரசம் குறைவுபட்டதாக வேதவசனத்தை பார்க்கிறோம். நல்லா யோசிக்கிறோம். திருமணம் என்றாலே சாப்பாடுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். அதுக்கப்புறம் ரெண்டாவது, வந்தவங்க வெறுமையாக போகக்கூடாது, நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போன அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஒருவேளை அந்த நேரத்தோட சூழ்நிலை குறைவு வந்துருச்சுன்னா இருதயம் எப்படி இருக்கும்? கடினமாக இருக்கும், பயம் அதிகமாக இருக்கும், அவமானம் ஆயிடுமே, அசிங்கம் ஆயிடுமே. எல்லா திருமணத்தை நான் பார்த்துருக்கேன். நடு நடுவில் வந்து பொண்ணோட இல்லை பையனோட அப்பா அம்மா சொல்லி அனுப்புவாங்க, சாப்பாடு இருக்க பார்த்துட்டு வைப்போம், சாப்பாடு ஜனத்தை அதிகமாகிடுச்சுன்னா. ஏன்னா அவங்க பையன் அவங்களுக்கு தான் தெரியும். ஆனாலும் நான் இன்னைக்கு ஒன்று சொல்கிறேன், எதுக்கும் பயப்பட அவசியம் கிடையாது. உங்கள் குறைவுகளை கர்த்தர் நிச்சயமாக மாற்றுவார். இதில் ஒரு அற்புதங்களை பார்க்கும் பொழுது, அவங்க பார்க்கும் பொழுது அதே பாத்திரத்தில் இயேசு தண்ணீர் ஊற்ற சொல்லலை. அந்த இக்கட்டான நேரத்தில் கூட அவங்க சொல்றாங்க, தண்ணீரை நிரப்புன்னு சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது இந்த கானாவூரத்தில் அந்த தண்ணீரை போயிட்டு அங்க எங்க காலியாச்சோ அதே இடத்துல தண்ணீர் ஆண்டு நிரப்ப சொல்ல. அந்த வசந்த இடத்துல வாசிக்கும் பொழுது பார்க்கும் பொழுது இக்கட்டான சூழ்நிலை இயேசுவை கூப்பிடுறாங்க. ரெண்டாம் வசனம் யோவான் ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, யூதர்கள்
யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படி ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம்
ம் ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம் ம்
தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது.
ஆறு கற்சாடிகள் அங்க வைக்கப்படுறது. நல்லா புரிஞ்சுக்கங்களேன். ஏற்கனவே இருந்த திராட்சை ரசம் பாத்திரம் வேற, ஆனா இவர் செய்ய போற அற்புதம் வேற. அவர் அதிலேயே நிரப்பி இருந்தாருன்னா சொல்லியிருப்பாங்க தெரியுங்களா? ஏற்கனவே கொஞ்சம் இருந்தது, தண்ணி ஊத்துனோன்னு திராட்சை ரசமா மாறிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இயேசு அந்த காரியத்தை செய்யல. வேதம் சொல்றாங்க, அந்த வசனத்தை வாசிக்கும் போது யூதர்கள் தங்களுடைய
சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்கதாக ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது.
ம் ம் அந்த பழைய ஜாடியை ஆண்டு அற்புதம் செய்திருக்க முடியும். ஆனாலும் வேற கற்சாடி, ஆறு கற்சாடினா ஒண்ணுத்துல மூணு குடம் தண்ணி பிடிக்கும். அதாவது பதினெட்டு குடம் தன் பதினெட்டு லிட்டர் தண்ணியில என் கர்த்தர் கிருபையாக ஒரு திராட்சை ரசத்தை உருவாக்கி ருசியாக மாத்தி கர்த்தர் மகிமையான காரியத்தை கொடுத்தார். இன்றைக்கு இந்த காலையில் நினைக்கலாம், ஏன் எனக்கு ஒரு அற்புதம் நடக்கல? ஆண்டவர் சொல்றார், உன்னிடத்துல இருந்து அற்புதம் செய்யணும் அவசியம் கிடையாது, நான் வேற இடத்துல உனக்கு அற்புதம் செய்ய முடியும். நம்ம நினைப்போம் இதுல தான் அற்புதம் நடக்கும், இப்படிதான் ஆண்டவர் செய்வார்னு.
அவங்க அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, போய் திராட்சை ரசம் குறைவு நிறைவாக்குன்னு. அவர் நிறைவாக்கி இருக்கலாம். ஆனா அந்த ஜாடியில நிரப்பாம கர்த்தர் வேற இடத்துல தான் செய்யறாருன்னா அந்த இடத்துல இருந்து கர்த்தர் அற்புதம் செய்வார் இருப்பார். நம்ம எதிர்பார்ப்போம், இந்த இடத்துல ஒருத்தர் கேட்டிருந்தா இவர் கொடுத்திருந்தா நமக்கு நல்லா இருக்குமே, இவர் ஹெல்ப் பண்ண நல்லா இருக்குமே யோசிப்போம். ஆனா அந்த இடத்துல இல்லாம வேற இடத்துல கர்த்தர் ஹெல்ப் பண்ண வைப்பார். நம்ம தேவன் அப்படிப்பட்ட ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். இந்த மாதம் உங்களுக்கு கர்த்தர் சொல்றேன், இது எப்படி தெரியாது, ஆனா கர்த்தர் செய்தார்னா கர்த்தர் மிராக்கல். அந்த நேரத்துல அவர் இயேசுவை தேடி போனாங்க. சுயமா போயிருந்தா அந்த நேரத்துல போயிட்டு திராட்சை கனிகளை வாங்கி வந்து திராட்சை ரசத்தை ரெடி பண்ணி கொடுத்து எவ்வளவு நேரம் ஆயிருக்கும், வந்தவங்களாம் போயிட்டு இருப்பாங்க. ஆனா அதை சால்வ் பண்ணணும்னா என்ன வேணும்? இயேசு கிட்ட மட்டும்தான் போகணும். இயேசு கிட்ட மட்டும் போனா தான் அற்புதம் நடக்கும். உன் வாழ்க்கையில மிராக்கல் நடக்கணும்னா மனுஷனை பார்க்காத, இயேசு கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்றாங்க, திராட்சை ரசம் குறைவாயிடுச்சு. ஒன்னு அவர் சொல்றாரு, இன்னும் நேரம் வரலன்னு சொல்லிட்டு வேலைக்காரர் சொல்றாரு, போய் தண்ணீரை ஊற்றுன்றார். தண்ணீரை பழைய பாத்திரத்தை ஊத்த சொல்லல, கற்சாடிகளை ஊத்த சொல்றாரு. வேற இடத்துல ஊத்த சொல்லி அவர் தன்னிடத்துல உருவாக்கி கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ஏனென்றால் அவர் மகிமை வெளிப்படுவதற்காக. Is a good God. Miracle அவரால் மட்டும்தான் செய்ய முடியும். ஏன்னா மிராக்கல் நம்ம சொல்றது காரணம் மற்றவங்க பார்த்து நம்ம சொல்ல இது மிராக்கல் சொல்லணும். அல்லேலூயா. அதுக்கு பேர் தான் இயேசு. அல்லேலூயா. நம்ம செய்யறதை பார்த்து சொல்லக்கூடாது, மற்றவங்க வாயிலிருந்து வரணும் இது miracle. You won't believe it. இரண்டு நாட்களுக்கு முன்பாக எங்க தொடர்ந்து ஒரு மாசமா எங்க வீட்டில் வீட்டில் இந்த கரண்டே கிடையாது. அதுவும் எப்படின்னா பதினோரு மணிக்கு போயிடும். நல்லா டீப் ஸ்லீப் ஏசியில் ஆகும், பதினோரு மணிக்கு போயிடும், விடிய காலையில் வரும். போன ஞாயிற்றுக்கிழமை இப்படி தான் போயிடுச்சு. சனிக்கிழமை நாளைக்கு ஆராதனை, நானும் மனைவி எல்லாம் பேக் பண்ணிட்டு சபையில படுத்து இருந்துச்சு. திருப்பி இங்கேயே எல்லாம் முடிச்சு மேலே சபைக்கு வந்து நடத்திட்டு இருக்கோம். அப்போ திருப்பி போ, இப்போ ரிலாக்ஸாக இருக்கும் போது திருப்பி மறுநாள் நைட்டும் போயிடுச்சு. அப்போ நான் ஒரே ஒரு வானத்தை பார்த்து ஆண்டவரே, ஒரு ஊழியக்காரனாக இருக்கிறேன் நான், இவ்வளோ கஷ்டப்படணுமா ஆண்டவரே, ஏதாவது ஒரு மிராக்கள் செய்யுங்க ஆண்டவரேன்னு சொன்னேன். மறுநாள் ஏழி வராங்க. ஏழி வந்துட்டு சொல்கிறார், இது ஃபுல்லாக கேபிள் போயிடுச்சு சார், இது கேபிள் வரும்போது கொடுக்குறேன், இருக்கிறத மறுபடியும் ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நான் ஒன்றும் சொல்ல சைலண்ட்டாக இருந்தேன். அதுக்கப்புறம் அவர் என்ன ஆச்சுன்னு தெரியல, ஓகே don't worry sir, நான் உங்களுக்கு புது கேபிளை கொடுக்குறேன்னாரு. அப்படி நான் உத்து பார்த்துட்டு இருக்கேன், புது கேபிள் கொடுக்குறாரு. இதெல்லாம் எனக்கு ஆச்சரியமாக நடக்குது. ஆனால் ஒரு ஹிந்து சகோதரன் வந்து, சார் இது எப்படி நடக்குதுன்னே தெரியல சார், கேபிள் வந்துருச்சு, கேபிள் லைனு கொடுத்தாச்சு, இனி உங்களுக்கு கரண்ட் போகாதுன்னு உத்தரவாதம் கொடுத்துட்டு போறாங்கன்னா சம் இது மிராக்கல் நடந்திருக்கு சார், மிராக்கல் நடந்தது சார். யாரோ புறஜாதி சொல்றபடி கர்த்தர் செய்தார். நான் சொல்றேன், புறஜாதிகள் சொல்றபடி எப்படி உங்க குறவுகள்லாம் நிறைவாச்சுன்னு நீங்க சொல்லணும். இயேசு குறைகளை நிறைவாக்கினா, இயேசு குறைகளை நிறைவா. நீங்க இருக்கிற இடத்துல உங்களை சந்தோஷப்படுத்த மாட்டாரு. சந்தோஷப்படுத்துன்னு சொன்னார்னா சந்தோஷப்படுத்து. அல்லேலூயா. உன்னோட நோக்கம் எங்க லக்கம் எங்க இருக்கணும்னா சந்தோஷத்தை கொடுப்பார், அவ்வளவுதான். எப்படி கொடுப்பாருன்னு கேட்காது, சந்தோஷத்தை கொடுப்பார்.
இப்ப ஆண்டு கேட்கிற, உன்னை சந்தோஷப்படுத்த வேணுமா இல்லை இப்படிதான் சந்தோஷப்படுத்த கேட்ட நீங்க எப்படி சொல்லுவீங்க? ஒரே வார்த்தையில நீங்க சந்தோஷமா வச்சாலே போதும் ஆண்டவரே. அல்லேலூயா. நான் உங்களுக்கு கேட்கிறேன், உங்களுக்கு நல்லா லட்சாதிபதி ஆகணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஐநூறு நோட்டு வேணுமா, பத்து ரூபா நோட்டு, நூறுரூவா நோட்டு, நீங்க என்ன சொல்லுவீங்க? ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தை. ஒரு அம்மா சொல்லிட்டாங்க, என்னது? ஏன்னா அந்த ஐநூறுரூவா நோட்டு கொடுத்தாலே போதும், இருபது ரூபா நோட்டு என்றது ரொம்ப நேரம் ஆகும். ஆண்டவருக்கு எது கொடுத்தா பெஸ்ட்டை தான் கொடுப்பார். நான் பேசி கொண்டு சொல்ற இந்த கால் சொல்றேன், என்ன குறைவோடு வந்தீங்களோ இந்த மாதம் உங்க குறைவுகளை கர்த்தர் மாற்றுவார், விசேஷமா மாற்றுவார். அது எப்படின்னா ருசியா இருக்கும். அந்த குறைவு எப்படி மாற்றி ருசியா இருக்கும் வேதவசனம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து திருமணத்துக்கு தேவைக்கு அதிகமாக திராட்சை ரசத்தை கொடுத்தார். சாதாரணமாக அல்ல, அதிசயமாக ருசி உள்ளதாகவும் மகிமையாகவும் இயேசு கொடுத்தார் என்று சொல்லுகிறது. அன்பான தேவ பிள்ளைகளை, நம்முடைய குறைவுகளை இயேசு இருக்க வேண்டும் என்றால் தேவனுடைய சித்தம் அல்ல. நம்ம குறைவா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் சித்தம் அல்லங்க. ஏன்னா அவர் ஐஸ்வர்யத்தினால நம்மளோட குறைவுகளை நிறைவாக்குவார் என்று வாக்கு கொடுத்திருக்காரு. அப்போ நீ துக்கத்தோட போனோம், குறைவோட போனோம், அவர் சித்தம் இருக்கா? இல்ல. அவர் சித்தம் வந்து எப்ப மகிமையில தான் இருக்கு. அது விசுவாசம் ஆமென்னு சொல்லுங்களேன். யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினோரு வசனம் சொல்லுகிறது, அவருடைய சீஷர்கள்
அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள்.
அவரிடத்துல வந்தவர்கள் யார் இடத்துல விசுவாசம் வைக்கணும்?
விசுவாசம் வைத்தார்கள்.
இயேசு மேல விசுவாசம் வைக்கணும். இந்த காலை வேளையில அவர் தான் நீங்க சொல்றார், மகனே மகளே, நீ வரும்போது குறைவா தான் வந்த, ஆனா போகும் பொழுது நிறைவா போவ, போகும்போது ருசி கொடுக்கிற மாதிரி போவ. ஒருவேளை இந்த காலை வேளைன்னு சொல்றேன், எதெல்லாம் குறையா வந்திருக்கீங்களோ கர்த்தர் நிச்சயமா உங்கள் குறை நிறைவாக்குவார். சகோதரிகளை பார்த்து சொல்றார், நீங்க கிச்சன்ல போய் உக்காந்த நின்ன உடனே ஒரு நாள் குறைவு இருக்காது. உங்க தண்ணீர் அப்ப ஆசீர்வாதமா இருக்கும். நீங்க கடன் தான் கொடுப்பீங்க, வந்தா நூறு பேர் கூட சாப்பாடு போடுவீங்க. இன்னைக்கு சொல்ற கேட்டுங்களேன், ஐயோ நாளைக்கு விருந்து வராங்க, இருபது பேர் ஐம்பது பேர் வர்றாங்க, ஒண்ணுமே கிச்சன் இல்லை, சோத்திரம் பண்ணு, கர்த்தர் ருசியா கொடுப்பார். இல்லாத இடத்துல ருசியா கொடு, யாருன்னு தெரியாது. மூணாவது மனுஷன் சொல்றாரு, சார் நான் போனேன், எனக்கு தெரியல, நான் வீட்டுக்கு ஒரு பத்து கிலோ மீன் வாங்கிட்டு போனேன், எல்லாம் ஊருக்கு போயிட்டு சூழ்நிலை, இது நீங்க செய்துக்கோங்க சொல்லிட்டு போங்க. என் தேவன் சொல்வாரானால் செய்து முடிக்கிற தேவனா இருக்கிறார். He is the best God and a truthful God. உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினான்கு வசனம் சொல்லுகிறது,
கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார்,
அவர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார்.
தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய்.
இந்த நேரத்தில் அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு குறைவும் இல்லாம உங்க கர்த்தர் உங்க தலையை கொம்பு உயர்த்துவார். இது எப்ப நடக்கும்னா விசுவாசிகளுக்கு மட்டும்தான் கொம்பு உயர்த்துவார். நீ அவிசுவாசமா நடக்காது, நீ சூழ்நிலை பார்க்காத.
If you see the situation, you are going to fall down. If you see the beyond the situation, you are going to be blessed. Hallelujah. If you see the situation, you will fall down. If you see the beyond the situation, you will be blessed. உபாகமம் இருபத்தெட்டு ஒன்னு சொல்லுகிறது,
உன் தேவனாகிய கர்த்தர்
வேதம் சொல்லுது, உன் தேவனாகிய கர்த்தர்
பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் எப்படி வைப்பாராம்?
உன்னை மேன்மையாக வைப்பார்.
மேன்மையாக வைப்பாராம். வசனம் தெளிவா சொல்லுகிறது. வேதம் சொல்லு, என் வசனம் ஒருபோதும் பொய்யராது. உன் தேவன கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் உன்னை, இதுதான் தேவனுடைய சித்தம்.
மேன்மையாக வைப்பார்.
தேவனுடைய சித்தம் உன்னை குறைவாக வைக்கிறது ஒரு சித்தம் அல்ல, உன்னை நிறைவாக்கும்படிதான் அவருடைய சித்தமா இருக்கிறது. ஏன்னா யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை வாசிக்கும் பொழுது
நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல்
வசனம் கரெக்டாக சொல்லுது, நீங்கள் ஒன்றிலும் இராமல் பூர்ணராயும் ம் இருக்கும்படி பொறுமையானது
குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது.
ம் உங்கள் ஒருவன்
உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால்
ஒரு நல்ல ஞானத்தில் கூட குறைவு இருந்தால்
யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன்.
ம் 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 அவனுக்கு கொடுக்கப்படும்.
அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும்.
அல்லேலூயா. ஐயோ, உனக்கு சம்பாதிக்க கூட உனக்கு ஞானம் இல்லையா, குறைவா இருக்கா? கர்த்தர் ஞானத்தை கொடுப்பார். என்னங்க, உங்க சரீரத்துல இன்னைக்கு தீர்க்கதரிசனம் ஆண்டவர் பேசுறார். உன் சரீரத்துல வேதனை அதிகமா இருக்கா? கர்த்தர் பூர்ண சுகத்தை கொடுப்பார். ஐயோ எனக்கு ரத்தம் ஆண்டவரே, ஹலோ, ரத்தம் வழியும். அல்லேலூயா. அவர் சிந்தின ரத்தம் உனக்கு மேல வரும். ஆண்டவர் சொல்ல, ரத்தம் வரும், ரத்தம் வரும். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. விசுவாசிக்குள் போறோம். உண்மையா சொல்றேன், நான் ஆராதிக்கிற தேவன், நீங்கள் அப்படின்னு தெரியாது, நான் ஆராதிக்கிற தேவன், நான் விசுவாசிக்கிறேன், என் குறைவுகளை கிறிஸ்துக்குள் மாத்துவார். உங்க குறைவுகளை கர்த்தர் மாத்துவார். அவரால் எதையும் செய்ய முடியும். ஞானம் இருந்ததுன்னா பூர்ணம் அடைவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சாலமோனை குறித்து பார்க்கும்போது வேதவசனம் சொல்லுகிறது, ஒன்று ரெண்டு நாளாகவும் ஒன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்று பன்னெண்டு ரெண்டு வசனங்களை வாசிக்கும் போது, ரெண்டு நாளாக ஒன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்று பன்னெண்டு வசனம் சொல்லுகிறது,
இப்பொழுதும் நான் இந்த ஜனத்திற்கு இப்பொழுதும் நான் இந்த ஜனத்திற்கு முன்பாக போக்கும் வரத்துமாய் இருக்கத்தக்க ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தந்தருளும்.
முன்பாக ம் எனக்கு தந்தருளும்,
ஏராளமாய் இருக்கிற இந்த உம்முடைய ஜனத்தை நியாயம் விசாரிக்க விசாரிக்கத்தக்கவன் யார் என்றான்.
ம்
அப்பொழுது தேவன் சாலமோனை நோக்கி, இந்த விருப்பம் உன் இருதயத்தில் இருந்தபடியாலும் நீ ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உன் பகைஞரின் பிராணனையும் நீடித்த ஆயுசையும் கேளாமல் நான் உன்னை அரசாள பண்ணின என் ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்க ஞானத்தையும் விவேகத்தையும் நீ கேட்டபடியினாலும்
நோக்கி ம் ம் ஞானத்தும் விவேகம் கேட்டபடினாலும்
ஞானமும் விவேகமும் தருகிறதும் அல்லாமல் உனக்கு முன் இருந்த ராஜாக்களிலும் உனக்கு பின் இருக்கும் ராஜாக்களிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்றார்.
ம் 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 கனத்தையும் சாலமோனுக்கு ஞானத்தை கேட்கிறான்.
உனக்கு தருவேன் என்றார்.
ஞானத்தை அவனுக்கு ஒரு ஞானத்துல குறைவு. ஞானத்தை கேட்டணும். வசனம் சொல்லுகிறது, கனத்தையும் உனக்கு தருவேன்.
தருவேன்.
இந்த நான் காலையில விசுவாசிக்கிறேன். தீர்க்கதரிசனமா கர்த்தர் இந்த பாட சொல்றாரு, எது குறைவோட நீக்கு வந்தியோ குறைவெல்லாம் மாற்றி சந்தோஷத்தை தருவேன், சந்தோஷத்தை தருவேன். ஆனா ஆச்சரியமா இருக்கும், ஆனா குறைவுகள் நிறைவாகும். Because my God is a truthful God. Hallelujah. தேவ பிள்ளை குறைவுகளோடு வாழ்வது தேவனுடைய சித்தம் அல்ல. அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி மகிமையினால நிறைவாக்குவதே அவருடைய சித்தமா இருக்கிறது. இன்றைக்கு நிஜமாக நாம் சொல்லுகிற நம்மளுடைய குறைவுகளை நாம் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது கர்த்தர் மாற்றுகிறார். தண்ணி ஊத்துறவங்களுக்கு திராட்சை மாறினது தெரியாது. உங்களுக்கு மகிமை நடக்கிறது உங்களுக்கு தெரியாது. I believe it in Jesus precious name, the heavenly Father. இந்த கால வேளையில கிறிஸ்துவ மாற்றமல்ல, அவர் மகிமையினால கர்த்தர் உங்களோட குறைவுகளை இன்றைக்கு கர்த்தர் நிறைவாக்குவார். ஞானம் அல்ல, ஞானத்தை கொடுத்தாரு. நீ ஞானத்தை கொடுக்கிறது மாத்திரமல்ல, எல்லா சகலத்தையும் அவரோட ஐஸ்வர்யத்தின்படி கர்த்தர் உங்களுக்கு குறைகளை நிறைவாக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இரண்டாவதாக பார்க்கும் பொழுது, ஏமாற்றத்தில் இருக்கும் பொழுது தேடி வந்து நிறைவாக்குவார். எல்லாம் யோசிச்சு உங்களோட வாழ்க்கையில யோசிச்சு பாருங்களேன். எல்லாத்தையும் தோற்று போனீங்கன்னா யாருன்னா எந்த சொந்தம் வருவாங்கன்றீங்க? ஒரு சொந்தக்காரன் வரமாட்டான். ஏன் சொந்தக்கார்? கூட பிறந்தவங்களே வர. நீங்க நல்லா இருக்கும் பொழுது ஈ முக்கிற போல இருப்பாங்க. கஷ்டம்னு வந்துட்ட உடனே எங்க போயிடுவாங்க? காணாத பார்டரே இருக்க மாட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் எல்லா காரியத்திலும் நம்மளை எப்படி வைப்பாங்க? நம்மள ஒரு டிஸ்டன்ஸ் வைப்பாங்க. எதுக்குன்னா ரொம்ப கிட்ட வச்சுக்கிட்டா என்ன கேட்பீங்க? காசு கேட்பீங்க. ஆனா அது காசு கேட்காதவர், ஒன்றும் கேட்காதவர், நீ உங்ககிட்ட இல்லைன்னா கூட சரி, ஒரே ஒரு ஜீவனுள்ள தேவனுக்கார், அவர் தான் இயேசுனை தேடி வருவார். உன் குறைவுகளை அவரால் தான் மாற்ற முடியும். இங்க ஒரு வேத வசனத்தை பார்க்கும்போது உண்மையாக சொல்லுகிறேன், லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து ஆறு வசனங்களை வாசிக்கும் பொழுது, ம்
பின்பு அவர் கெனேசாரேத் கடல் அருகே நின்ற போது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள்.
ம் ம் நெருங்கினார்கள்,
அப்பொழுது கடற்கரையிலே நின்ற இரண்டு படகுகளை கண்டார்.
நின்று கண்டார்.
மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டிறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள்.
ம் ம்
அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார்.
ஏறினார்,
அது அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார்.
கேட்டுக்கொண்டு ம்
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய்
நோக்கி கரெக்டா அந்த கருத்தா இருக்க வசனத்தை வாசிக்கும் பொழுது சீமோனுக்கு ஆழத்தை தள்ளி கொண்டு போய் ம்
மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார்.
ம் ம் ஐயரே,
அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான்.
ம் ம்
அந்தப்படியே அவர்கள் செய்து அந்த வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
ம் ம் அன்பான தேவ பிள்ளைகளே, he is a fisherman. அவர் போகும்போது எப்போது வெறுமையா வரமாட்டாங்க, நல்லா பிடிச்சிட்டு தான் வருவாங்க மீன்களை. ஆனா ஒரே ஒன்று சொல்றேன், எல்லாம் ராவுது பிரியாசப்பட்டுட்டு வந்துட்டு ஒரு ஒரு சம்பவம் நடக்குது, வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். ஆனா பா வேதத்தில் பார்க்கும்போது இயேசு இயேசுக்கு நன்றாக தெரியும் நம்மோட குறைவான குறைகளை. மனுஷனுக்கு தெரியாது, நம்மோட குறைகளை அவர் ஆராய்ந்து பார்த்திருக்கிறாரு. ஆராய்ந்து முறை அதிசயங்களை செய்கிற தேவனா இருக்கிறார். நம்ம குறைகளை அறிந்த ஒரே ஒருவர் தான். இங்க போயிட்டு அவங்க இயேசு வாங்கப்பா, நைட்டெல்லாம் இருந்தோம் மீன் கிடைக்கலப்பா சொல்லிட்டு புலம்பல. அவங்க பாட்டுன்னு வேலை செய்துட்டு இருக்காங்க, அவங்க பாட்டு மீனை அலசி அந்த வலையை அலசி கொண்டிருக்காங்க. ஆனா இயேசு தேடி போறார். அவங்க பேசியிருப்பாங்க, என்னப்பா நைட்டெல்லாம் இருந்தோம் ஒரு மீன் கூட. அப்போ அவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்களா? எப்படி இருப்பாங்க? ஒரு குறையோடு துக்கத்தை சொல்லியிருப்பாங்க, ஏடா நைட்டெல்லாம் போட்டோம் கொஞ்சம் மீன் கூட மாட்டலையேடா. அவங்க பேச்சு நடந்து பேசியிருக்கலாம், இப்படிதான் பேசுவாங்க. நம்ம கூட இருக்கோம், ஏதோ ஒரு காரியம் வாய்க்கிறதுக்காக போறோம், நடக்கலன்னு சொல்லுவோம். வீட்டில் வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம் நடக்கல பார் அப்படின்னு சொல்லுவோம். அதே போலதான் ஒரு சம்பவம் நடந்திருக்கும். ஆனா இயேசு தானாக தேடி வருகிறார். அவர் குறைகளை நன்கு அறிந்திருக்கிறார். விசாரிக்க வருகிற தேவனா இருக்கிறார். நீ எந்த காரியத்துல குறையோடு இருக்கிறியோ ஒரே ஒன்று சொல்லுவேன், விசாரிக்கிற ஒருவர் இருக்கிறார். உன்னை விசாரிப்பதற்கு ஒருவர் இருக்கிறார். என் தாய் தகப்பன் கூட இல்லை, எனக்கு சகோதர சகோதரி யாரும் உதவி இல்லை, நண்பருக்கு உதவி யாரும் இல்லை. ஆனா ஒன்னே ஒன்று சொல்ல முடியும், நீ ஆராதிக்கிற உன்னை உண்டாக்கினவர், தாயின் கர்ப்பத்தை தெரிந்து கொண்ட உன்னை விசாரிக்கிற ஒருவர் உன்னை விசாரிப்பார், உன் குறைகளை நிவர்த்தி செய்ய. அவர் வலைகளை அலசி கொண்டு இரவு பொழுது ஒன்றும் அகப்படவில்லை. இருந்தபோதும் இயேசு அவரை தேடி போன தேவனா இருக்கிறார். இயேசுவோட வார்த்தைக்கு கீழ்ப்படைந்த பொழுது நம்மோட குறைகள் எல்லாம் அவரால் மாற்ற முடியும். அது விசுவாசம். ஆமென் சொல்லுங்களேன். உங்கள் குறைகள் எல்லாம் கர்த்தர் மாற்ற போகிறார். உங்கள் குறைவுகளெல்லாம் நிச்சயம் நிறைவாக போகுது. உங்கள் குறைவுகளெல்லாம் பூர்ணமாக போகுது. இது விசுவாசிகளுக்கு மட்டும் நடக்கும், அது அற்புதம் நடக்கும். ஹல்லேலூயா. ஆனா இயேசுவோட குறைகளை மாற்றினார், அவர்கள் கண்கள் அதிசயத்தை கண்டது. இந்த மாதம் உங்கள் கண்கள் அதிசயத்தை காணும்படி உங்களோட குறைகள் எல்லாம் கர்த்தர் மாற்ற போகிறார். குறைகள் வரும்பொழுது துக்கம் வரும், வேதனை வரும், சோம்பல் வரும், கண்ணீர் வரும். ஏன் சில நேரத்தில் லைஃபை போயிடுச்சு கூட நினைக்கலாம். ஐயோ ரொம்ப வேதனையா இருக்கான்ற, I was expecting one thing, எனக்கு நடக்கல, அது ஒரு குறை. ஐயோ நான் இதை பண்ணலாம்னு நினைச்சேன், நடக்கல, குறை. ஐயோ எனக்கு இப்படி நடக்கும்னு யோசிச்சிருக்கலாம், நடக்கல, ஒரு குறை. ஆனா என்னால ஒண்ணு சொல்ல முடியும், அவர் எதை செய்தாலும் நன்மைக்கு செய்கிற தேவனா இருக்கிறார். அவர் இருக்கிற இடத்துல தான் அற்புதம் செய்ய மாட்டார். இதுதான் செய்வேன்ல, அவரால் எதையும் மாற்ற செய்ய. நமக்கு தேவை சக்சஸ், நமக்கு தேவை ஒரு பீஸ்ஃபுல் லைஃப், நமக்கு தேவை ஒரு சந்தோஷம், நமக்கு தேவை ஒரு மகிமையான அற்புதம் நடக்கும். நான் விசுவாசிக்கிறேன், அவர் மகிமையினால கர்த்தர் நிறைவேற்றுவார். ஐயோ, ஜூன் மாதம், இந்த மாதம் பிள்ளைகளோட படிப்பு ஃபீஸ் கட்டணும், ஒரே குறை, அடுத்து நான் என்ன செய்வேன், யார் இடத்துல கேட்பேன்? ஒண்ணு மட்டும் நான் சொல்ல முடியும், உன் குறைவுகளை கிறிஸ்து இயேசு மாற்றி போடுவார். அவரால் உன் குறைகளை அவர் நன்கு அறிந்தவர். நைட்டு பேசியிருப்பீங்க, போன வாரம் பேசியிருப்பீங்க, குறையா இருக்க, இது யார் மாத்துவான்னு. ஆனால் என்னால் ஆணிதரமா சொல்ல முடியும், உங்க குறைகளை நீ ஆராதிக்கிற மாற்ற வல்லவராக இருக்கிறார். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபது வசனம் சொல்லுகிறது, இதை நல்லா கவனிக்கணும்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
மெய்யாக மெய்யாகவே. இவ்வளவு நேரம் யார் உங்களுக்கு பேசினது? இயேசு. அதே இயேசு தான் இப்ப சொல்றார், மெய்யாகவே மெய்யாகவே.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
ஒரு குறையோட வந்திருக்கிறீங்களே, ஒரு நற்செய்தி, ஒரு குட் நியூஸ். இந்த காலைல வேளை பார்க்கிறவங்களுக்கு கேட்கிறவங்க, நான்
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அழுது புலம்பிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எதிராளியோ உங்களை அழுக வைத்தாலும் சந்தோஷப்படுறோம்.
நீங்கள் சந் துக்கப்படுவீர்கள்,
துக்கத்தோடு குறையோடு வந்திருக்கலாம், ஆனாலும்
ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும். ஹல்லேலூயா. ஆனாலும் சந்தோஷமா மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
ஹல்லேலூயா. ஆனாலும்
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
நான் ஆனாலும் சொன்னா நீங்க என்ன சொல்ல, என் துக்கம் சந்தோஷமா மாறும் சொன்னா. ஆனாலும் ஆனாலும் சூழ்நிலை எது இருந்தாலும், எத்தனை போராட்டம் இருந்தாலும், எத்தனை பாரம் இருந்தாலும், இந்த மாதம் உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும். ஏனென்றால் உங்கள் குறைவுகளை கிறிஸ்துக்குள்ள மகிமையினால கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். காலி பாத்திரத்தோட வந்திருக்கலாம், போகும்போது நிறைவாக போவீங்க. காலி பாத்திரத்தோட வந்திருக்கலாம், போகும்போது நிறைவா வந்திருக்கலாம். பேங்க் பேலன்ஸ் ஜீரோவா இருக்கும், ஃபீஸ் கட்டுறதுக்கு முடியல. நான் சொல்றேன், உங்க குறைவுகளை கிறிஸ்துனால கட்டுறது கர்த்தர் உதவி செய்வார். ஐயோ, அடுத்தது நான் என்ன செய்யுதுன்னு தெரியல, கர்த்தர் நிறைவாக்குவார். அடுத்த லைஃப் ஒரு கேள்விக்குறி, நான் நிறைவாக்குவேன். நான் உன் துக்கத்தை சந்தோஷமா மாத்துவேன். ஒரு புதிய காதையை கர்த்தர் காண்பிக்கிறவராக. ஹல்லேலூயா. இந்த காலையில் நம்ம தேவன் கூப்பிடும் பொழுது நம்ம தேடி வந்து நிறைவாக்குற தேவனா இருக்கிறார். நீ கூப்பிடாத பொழுதும் துக்கத்தோடு வேதனையோடு போனாலும் உன்னை தேடி வந்து குணமாக்கி உனக்கு சுகப்படுத்தி குறைவுகளை மாற்ற நம்மோட தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. கண்களை மூட. ராபாலா தூராபா சந்தான மாக்கதாரலாபா தீராபா தூராபா சந்தானி மாக்கதாரலாபா. Thank you Holy Spirit for this beautiful time, my Lord. அப்பா, கூப்பிட பொழுது வந்து நிறைவாக்குற தேவன். அப்பா, துக்கத்தோடு ஏமாற்றத்தோடு இருக்கும் பொழுது தேடி வந்து நிறைவாக்குற தேவன். இந்த காலை வேளை தகப்பனாரே, உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி எங்களை நிறைவாக்க போவதற்காக நன்றி. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை கர்த்தர் சொன்னீரே, மகிமையினாலே நிறைவாக்குவேன் என்று. இன்றைக்கு குறைகள் எல்லாம் மாறப்போகிறது. கிறிஸ்துக்குள்ள எங்களோட குறைகளை மாற்றப்படுகிறது. ஒரு மகிமை சம்பவிக்க போவதற்காக நன்றி.
இந்த காலை வேளை தேவன் சமூகத்தில் நிற்கிறோம் ஆண்டவர். ஆண்டவரே, இன்றைக்கு குறைவுகளாம் கர்த்தர் கிறிஸ்துவில் நிறைவாக்க போவதற்காக நன்றி. எங்கள் குறைவுகளுக்கு மாறுகிறது, எங்கள் துக்கம் மாறுகிறது, எங்கள் சங்கடங்கள் நீங்குகிறது, எங்கள் வேதனை நீங்குகிறது, எங்கள் கண்ணீர் மாறுகிறது, எங்கள் துக்கம் மாறுகிறது. ஏனென்றால் மெய்யாகவே சொல்லுகிறவர் உண்மையானவர். எல்லா சொல்ல மாற்ற போவதற்காக நன்றி செலுத்தி இந்த மாதத்தை உறுதியாக உம்மோட வார்த்தை பிடித்துக் கொள்வோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் வார்த்தை பிடித்துக் கொள்வோம். நீர் எங்களுக்கு வாக்கு கொடுக்கவில்லை, எங்களோடு பேசுகிற தேவனா இருக்கிறீர். அதை செயல்படுத்த போவதற்காக நன்றி செலுத்தி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே இந்த ஜூன் மாதத்தை தேவனோட கரங்களை ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் கண்ணுமை போல எங்களை பாதுகாக்க போகிறீர். ஒவ்வொரு நாளும் கிருபையாக எங்களை சுமக்க போகிறீர். ஒவ்வொரு நாளும் எங்கள் குறைவுகளை நிறைவாக்க போகிறீர் அப்பா. அதற்காக நன்றி செலுத்தி வந்த பிள்ளைகள் யாவரும் குறையோடு போகாதபடிக்கு நிறைவோடு போகட்டும், மன நிறைவோடு போகட்டும். இருதயத்துல ஒரு நிறைவு, சிந்தில ஒரு நிறைவு, பணத்துல ஒரு நிறைவு, அப்பா ஒரு துக்கத்துல சந்தோஷத்துக்கு ஒரு நிறைவு, எல்லா விதத்திலும் என் கர்த்தர் நிறைவாக்க போவதற்காக நன்றி செலுத்தி இயேசு நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இரக்கமுள்ள ஜீவன் நல்ல பிதாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதம் நிச்சயமாக அன்பான தேவ பிள்ளைகளே உங்களை குறைவுகளாம் கர்த்தர் கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்க போகிறார். அதுவும் மகிமையில நிறைவாக்கும் என்று கர்த்தர் வாக்குறுதி கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.